உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை அவர்களுடைய வாழ்க்கையில் சொல்லி வருகின்றார்களோ, அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சாத்தூர் அருகே உள்ள போத்தி ரெட்டிப்பட்டி கிராமத்தில் உள்ள கட்ட விநாயகர் கோவிலில் தீப்பெட்டி செய்வோர் ஒவ்வொருவரும் தினம் ஒரு தீக்குச்சி வீதம் கொளுத்தி வழிபாடு செய்வார்கள். எரித்த குச்சியை வீட்டில் சேமித்து வைப்பார்கள். விபத்து நேராமல் இந்த விநாயகர் துணை செய்வார் என்பது நம்பிக்கை. நன்னிலத்திற்கு அருகே உள்ள திருப்பனையூர் என்ற சிவத்தலத்திலே எழுந்தருளிய இந்த கணபதியை வழிபட்டால் நீங்கள் இறங்கும் பெருஞ்செயலில் உங்களுக்கு துணையாக இருந்து அவர் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டுவார் என்று அந்த தல புராணத்திலே கூறப்பட்டது. இதை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே எல்லாவிதம் நன்மைகளும் இன்பங்களும் கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 23/1/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 10வது நாள். இன்றைய சிறப்பு திருப்பரம் குன்றம் முருகன் புறப்பாடு, ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் பவனி, திருநீலகண்ட நாயனார் தாயுமானவர் அவர்களுடைய குரு பூஜை, நேதாஜி பிறந்த நாள், நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி நவமி மாலை 4:45 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:29 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் ஆயில்ய நட்சத்திர தோஷம் நீங்க. ஆயில்யம் நட்சத்திரம் என்ற உடனே பெண் ஜாதகமாய் இருந்தால் உடனே மாமியாருக்கு ஆகாது, மாமியார் இல்லாத வீட்டில்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆராயாமல் கூறிவிடுகின்றன. இந்த விஷயம் மக்கள் மத்தியிலே நம்பப்பட்ட செய்தியாக மாறிவிட்டது. உண்மையில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அனைவரும் மாமியாருக்கு ஆகாத தோஷம் உள்ளவர்கள் அல்ல. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை மருமகளாக ஆக்கி கொண்டால் மாமியார் இறந்துவிட மாட்டார். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 10வது வீடு மாமியார் ஸ்தானமாகும். இந்த மாமியார் ஸ்தானம், அதாவது 10வது வீட்டிலே பகை கிரகங்கள் இருந்து அந்த இடத்திலே புதன் பகவானால் கூடப்பட்டு மட்டும் இருந்தால் மாமியாருக்கு தோஷமாகும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்ற ஆயில நட்சத்திர ஜாதகரை மருமகன் ஆக்கினால் மட்டுமே மாமியார் மரணம் அடைவார். 10வது இடத்திலே பாவாதிபதியும் கெடாமல் உள்ள ஆயில நட்சத்திர ஜாதகத்தில் மாமியாருக்கு பாதிப்பு வராது. அப்படி 10வது இடத்திலே ஸ்தானத்திலே பாவகிரகங்கள் இருந்து அதனோடு புதன் கூடியிருக்கும் ஜாதகருக்கு இந்த பரிகாரத்தை செய்தால் மாமியார் ஆயுளோடு இருப்பார், ஆயுள் தோஷமும் நீங்கும். முதலாவது பரிகாரம், மாமியார் ஸ்தானமாக 10வது வீட்டிலே பாவகிரகங்களோடு புதன் கூடி ஆயிலி நட்சத்திரம் கொண்ட பெண்கள் சனி கிழமையிலே விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்து காலை 9 மணியிலிருந்து 10:30க்குள் நவகிரகத்தில் உள்ள ராகு கேது பகவான்களுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 9 சனிக்கிழமைகள் விரதம் இருந்து வழிபட்டார் ஆயில நட்சத்திரத்தில் மாமியார் தோஷம் வராது, மாமியாரும் மரணம் அடைய மாட்டார். இரண்டாவது பரிகாரம், 9 சனிக்கிழமைகள் விரதம் இருந்து வழிபட முடியாது. ஒரு சனிக்கிழமையிலே ராகு பகவான் அமைந்துள்ள பேரையூர் சென்று ராகு காலத்தில் வழிபட வேண்டும். சனிக்கிழமையிலே வருகின்ற ராகு காலம் 9:10 என்பது அனைவரும் அறிந்தது. அந்த நேரத்தில் அங்குள்ள குளத்திலே நீராடி ஈர ஆடைகளை கால் வழியாக கழற்றி போட வேண்டும். தலைக்கு மேல் கொண்டு செல்லக்கூடாது. அதன் பிறகு அங்கு அமைந்துள்ள நாகநாத சுவாமிக்கு ரிஷபாடர் பாலாபிஷேகம் செய்து வர ஆயுள்ய தோஷம் விலகும். ஒரு முறை சென்று வழிபட்டால் போதும். சனிக்கிழமை ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை புதுக்கோட்டையில் அருகே உள்ள பேரையூரில் இந்த சிவனுடைய ஆலயம் அமைந்திருக்கிறது. யாராருக்கெல்லாம் இந்த பரிகாரம் தேவைப்படுகிறது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 11வது பாவம் என்று சொல்லப்பட்ட லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இரண்டாவது மனைவி ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே எட்டாவது இடத்திலே, எட்டாவது வீட்டிலே 11ஆம் அதிபர் நிற்க நண்பர்களால் பிரச்சனை உண்டா. ஒன்பதாவது வீடு லக்னத்திலிருந்து எண்ணி வர அங்கே 11வது அதிபர் நிற்க பலவித பாக்கியங்களை ஜாதக நண்பர்களால் அடைவார். 10லே 11ஆம் அதிபர் நிற்க நண்பர்களால் ஜாதகம் செய்யும் தொழில் ஆதாயம் உண்டாகும். 11இல் 11ஆம் அதிபர் இருக்க நண்பர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், அவர்களால் லாபம் உண்டாகும். 12வது இடத்திலே 11ஆம் அதிபர் நிற்க ஜாதகருக்கு நண்பர்களால் விரயம் ஏற்படும். இவர்களால் நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள், எந்தவித பயனும் இல்லை. 11இல் சந்திரன், புதன், சுக்கிரன், குரு நிற்க நண்பர்கள் நன்றாக இருப்பார். 11இல் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இருக்க நண்பர்களால் தீமையான பலனே நடக்கும். ஜாதகருடன் அவ்வளவு தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். 11வது இடத்திலே சூரியன் பலம் பெற்று நிற்க இவர்கள் துணிச்சல் மிக்கவராக இருப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். அறிவாளி, எந்த பிரச்சனையும் அழகாக தீர்த்து வைப்பார். வாதம் செய்வதிலே வல்லவர்கள், நிர்வாகத்திலே புலி. துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் 11இலே சூரியன் நிற்க மட்டுமே இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். மற்ற லக்னக்காரர்களுக்கு நன்மையே 11இல் இருக்கின்ற சூரியன் செய்வார். ஜாதகத்தை எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும் விலகும். சந்திரன் பலம் பெற்றிருந்தால் நண்பருடைய ஆதரவு உண்டு. திருமண மண்டபம், சினிமா தியேட்டர் போன்றவற்றை சொந்தமாக இவர்கள் கட்டுவார்கள். தாயின் சொத்து கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். சொந்தமாக தொழில் செய்து பெரும் பொருளை சேர்ப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் வல்லவர்கள். அனைத்து சந்தோஷங்களையும் வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 27 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் அவருடைய சொந்தமான நட்சத்திரத்திற்கு சனி பகவான் சென்றுள்ளார். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். சனியின் நட்சத்திர பெயர்ச்சி ஜோதிடத்தின் படி கிரகங்களை அவ்வப்பொழுது ராசியை மாற்றுவதை தவிர நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. இவ்வாறு கிரகங்களின் நிலைகளை மாற்றங்கள் ஏற்படும் போது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அந்த வகையிலே நீதிமான் சனி பகவான் தற்பொழுது தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருவதோடு தேவர்களின் குருவாக விளங்குகின்ற குரு பகவானின் நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்திலே நுழைந்து பயணித்து வருகிறார். புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சுமார் 27 ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்து இதிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசித்து வெற்றிகள் குவிவதோடு நிறைய லாபமும் கிடைக்க உள்ளது. இப்போது புரட்டாதி நட்சத்திரத்திலே பயணித்து வரும் சனி பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கும் மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே thulam. புரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பயணித்து வருவதால் thulam ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவார். நண்பர்களுக்கு உண்டான உறவு மேம்படும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புதிய வாகனம் மற்றும் சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் தேடி வரும். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். செல்வம் பெருகும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது dhanusu. புரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணித்து வருவதால் dhanusu ராசிக்காரர்களுக்கு சாதகமாய் இருக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். மாணவர்கள் தேர்வுகளிலே வெற்றி காண்பார்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்கள் ஆசை நிறைவேறும். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரருடைய சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பயணித்து வருவதால் கும்ப ராசிக்காரர்களுக்கும் இன்னும் சில காலம் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். திருமணமானவர்களுக்கும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் பிணைப்பும் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் நல்ல வரன் அமையும். வாழ்க்கையில் மாற்றும் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஏற்கனவே செய்த ஒப்பந்தங்களிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்திலே சனி சஞ்சாரம் செய்வதால் dhanusu ராசிக்காரர்களுக்கும் இந்த நிலை சாதகமாக இருக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். பல வழிகளிலே இருந்து பணம் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி காண்பார்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களுடைய ஆசைகளும் நிறைவேறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த பகுதியிலே வருட பலன், மாத பலன், அன்றாட ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு உங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் மற்றும் ஜோதிட ஆலோசனையும் பெற்று நீங்கள் வளமாகவும் நலமாகவும் வாழலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து ஆறாவது பகுதியாய் திகழுகின்ற தினப்பலன் rasipalan என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் இறை நம்பிக்கையோடும் இருக்க எந்த கஷ்டத்தையும் தாண்டி செல்லுகின்ற மனப்பக்குவம் அவர்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உதவுவது போல உபத்திரவம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தையின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய ஆலோசனைகள் எல்லோரும் ஏற்கும்படி இருக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகமாபவர்களால் பயனடைவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சாதிக்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய ஆலோசனைகள் எல்லோரும் ஏற்கும்படி இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகம் செய்பவர்களால் பயனடைவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சாதிக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகளும் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூத்த சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே உறவினர்கள் மதிப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறையை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். பொறுமை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகள் எடுத்து சொன்னால் கோபப்படாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். பொறுமை தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரும் மனம் விட்டு பேசுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தின் மேல் அதிகாரி வாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகார விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதாசீனப்படுத்த வேண்டாம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் தான் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியம் கூடும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சித்தர்கள் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தேவைப்படுகிறது. அது மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.